இந்த பை பை இதை கொடுப்பா, இதை சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு பையன்.
கோதுமை மாவுல செஞ்சிருக்கேன். கோதுமை மாவுல
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா? இந்தாட்டி பையன்.
சர்க்கரை பண்ணுங்க.
சர்க்கரை பண்ணுங்க. வணக்கம். சர்க்கரை சர்க்கரை
வணக்கம்.
சக்கரை.
ம். ம்.
வணக்கம், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கீதாக்கா பேசிக்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஒரு ஸ்நாக்ஸ் தான் செய்ய போறோம். அது சிம்பிளா இருக்கிற மாதிரி தான் நம்ம செய்ய போறோம். அது என்னன்னா, ஒரு கோதுமை மாவுல வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் செய்யறது எப்படிங்கிறத பார்க்க போறோம். வாங்க, அது எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இந்த மரம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வந்து பிரியங்கெல்லாம் வந்து இது மாதிரி அண்ணின்னு சொல்லுவாங்களா, கொழுந்தனார் வீடு, அவங்க வீட்டுல இருந்து கொண்டு வந்தோம். அது வந்து நல்லா காய் வந்து நல்லா வளர்த்தி வளர்த்தியா காய்க்கும். அதனால சரி இந்த மரத்தை எப்படியாவது கொண்டு வந்து வச்சிடணும். ஆனா கொஞ்சம் சாஞ்சு இருக்குது, எப்படியாவது இதை முட்டு கொடுத்து இப்பயே வந்து நாம வந்து நேரம் ஆக்கிடணும். ஏன்னா நாளைக்கு வந்து பரமேசு வீடு கட்டும் போது நாளைக்கு இந்த மரம் <laughs> உடையாம பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வாங்க, இப்ப கோதுமை மாவுல நம்ம ஸ்நாக்ஸ் செய்யறது எப்படின்னு பார்ப்போம். இப்போ வந்து நம்ம அடுப்பு பற்ற வச்சுட்டோம். இப்போ நான் வந்து கோதுமை மாவு இப்போ நான் முக்கால் இது எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அதை வெறும் சட்டியில நம்ம கொஞ்சம் வறுத்து எடுத்துக்குவோம்.
இது என்ன இனிப்பா?
காரம் தான், காரம் காரமாக சாப்பிட்றது தான், இனிப்பெல்லாம் இல்லை.
காரம்.
அதாவது இதை வந்து இப்படியே வந்து பார்த்தா நம்ம வந்து காலையிலே ஒரு டிஃபனு வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு டெய்லியும் அரிசி மாவுல அந்த மாதிரி செய்யறதுக்கு அதுக்கு பேசாம நம்ம கோதுமை மாவுலேயே வந்து செஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா எங்கள் மாமியாருக்கும் வந்து சுகர் இருக்கு, அவங்களுக்கும் எப்படி நாங்கள் டெய்லியும் இட்லி தோசை தான் கொடுப்போம். இந்த மாதிரி அவங்க செஞ்சாலும் அவங்களுக்கும் இந்த மாதிரிலாம் பிடிக்கும். அதனால சரி அவங்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு
மீனா வந்துன்னு சொல்லுங்க.
டிஃபன் செய்யறதுக்கு இந்த மாதிரி ஒரு நாளைக்கு செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. இது ரொம்பலாம் ஒன்றும் வறுக்க வேணாம். நல்லா வந்து இப்போ நான் கைப்பதமாக வெறும் சூடு ஏறிது, அந்த மாதிரி நம்ம ஒரு கைப்பதமாக இருக்கையில நம்ம அதை வறுத்து எடுத்து இப்போ நம்ம வேற பாத்திரத்துல மாற்றிக்கலாம். ஏன்னா இது வந்து அந்த சீடை மாதிரி இருக்கிற கொழுக்கட்டை வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து நம்ம வறுத்துக்கிறோம். இப்போ நம்ம வந்து வேற பாத்திரத்துல மாற்றிக்கலாம். இப்போ வந்து மாவு வந்து நம்ம மாற்றி எடுத்து வச்சிட்டோம். இப்போ அதே வாணலை அடுப்பில் வச்சுட்டு என்னாச்சு, நம்ம சட்டி காஞ்சிருச்சு. நம்ம முக்கால் அளவு தான், இவ்வளோ தான் நம்ம மாவு எடுத்தோம். நம்ம அதே அளவு தண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த மாவுக்கு தகுந்தாப்புல நான் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். ஆனால் ஒரு ஸ்பூன் அளவு வந்து நெய் ஊற்றிக்கிட்டேன். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதியுது. இப்போ நம்ம கொதிஞ்சோன்னா நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு சூடாக இருந்தால் மட்டும் போதும். இப்போ நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த தண்ணியில் போட்டு எல்லாத்தையும் கிண்டிக்க வேண்டியதான். கழிச்சு நம்ம கிண்டிட்டு நம்ம வந்து ஒரு 5 நிமிஷம் கழிச்சு எல்லாம் நம்ம வந்து உருண்டை உருட்டிக்கலாம்.
இது ம்.
இது நாம இப்படி பண்ணோம்னா நம்ம வறுத்து செய்கிறப்ப நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக.
ம்.
இப்போ வந்து நம்ம கை வெது வெதுப்பாக தான் இருக்குது, கொஞ்சம் ஆறிடுச்சு. நம்ம நல்லா இப்போ நம்ம பிசைஞ்சு கொடுத்துட்டு
கை வெது வெதுப்பா இருக்கா? ஆறிடுச்சா? மாவு வெது வெதுப்பா இருக்கு.
மாவு நல்லா ஆறிடுச்சு.
ஆறிடுச்சு.
கைக்கு நம்ம வெது வெதுப்பாக இருக்குது. ஏன்னா ரொம்ப ஆறலை, ரொம்ப ஆறுனா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் சாஃப்டாக சூடாக இருக்கிற மாதிரி. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்படி செய்யும்போது நல்லா வெந்நீர்லேயும் நல்லா மாவு வந்து பொத பொதன்னு இருக்குது, நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அதுக்காக தான் வாங்க இப்போ எல்லாமே சின்ன சின்ன உருண்டையாக போட்டு நம்ம உருட்டி எடுத்துடலாம். இப்படி சின்ன சின்ன உருண்டையாக சீடைக்கு போடுவோம்ல, அந்த மாதிரியே உருண்டை உருட்டிடலாம். எல்லாத்தையும் நான் உருட்டி வச்சுட்டு இப்போ நான் உங்களுக்கு வீடியோ காட்டுறேன்.
ம்.
இப்போ நம்ம வந்து உருட்டியாச்சு. இப்போ நான் இட்லி கொப்பரையில் வச்சு அவிச்சிக்கலாம் நம்ம.
சரி.
இப்போ வந்து நம்ம எல்லாமே இதில் எடுத்து வச்சு நம்ம அவிச்சிடலாம். அது இட்லிக்கு மாதிரியே வந்து இட்லியில் ஒரு கொழுக்கட்டையை வச்சுருவோம் உள்ள உருண்டையை.
ஒரு பக்கம் கேமராவுக்கு காட்டுறியா, ஆட்டிக்கிட்டே இருக்கிறியா?
நம்ம வச்சாச்சு. இப்போ இட்லி கொப்பரையை அடுப்பில் வச்சிருவோம். மூடி வச்சிடலாம், வேகட்டும்.
மூடு.
அடுப்பில் வந்து கொழுக்கட்டை வந்துக்கிட்டு இருக்குது. நான் வந்து சரி இப்போ கொஞ்ச நேரம் டைம் இருக்குல்ல, அதில் வந்து பூ இருட்டாயிருச்சுன்னா வந்து மலர்ந்து போயிடும்.
பூ பறிச்சுக்கலான்ட்டு.
சரி அதனால எல்லாமே கொஞ்சம் பூ பறிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு பூ பறிச்சுட்டு இருக்கேன்.
பிரியங்கா தலையில வச்சிருக்க பூ வந்து நேத்து பூத்த பூ, முந்தா நாள் பூத்த பூ, நேத்து பூத்த பூ இன்னும் பிரிட்ஜுக்குள்ள இருக்கு.
முந்தா நேத்து பூத்த பூ, நேத்து இன்னைக்கு வந்து இவ்வளோ பூ பூத்திருக்கு.
இந்த இங்கே வேற இருக்கு.
இன்னும் பறிக்கல பறிக்கல.
இன்னும் அங்க கொஞ்சம் இருக்கு, இன்னும் முன்னாடி கொஞ்சம் இருக்கு.
பரவாயில்ல, நிறைய பூக்குது.
இந்த நம்ம நல்லா மழை பெஞ்சிச்சுங்களா, ஒரு 2-3 நாள் மழை பெஞ்சிச்சுல, அந்த மழையில வந்து எல்லா சும்மா ஒவ்வொரு கொடி தான் போகுது. கொடிக்கு கொடிக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா அப்படியே இனுக்குலுக்கா வந்து பாருங்க. அந்த கிளை வந்து அடிக்கிற பக்கம்லாம் எல்லாமே ஒரு 4 நாளைக்கு பாத்தீங்கன்னா வெறும் காயா இருக்கும், மொட்டு மொட்டா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வந்து எல்லாமே குட்டி குட்டியா மொட்டு வந்துரும். அப்புறம் நிறைய. ஆனா இது வந்து இந்த பூ மட்டும் அந்த சந்தன முல்லை மட்டும் ஒரே ஒரு செடி தான் இதுல போகுது. இப்படி பாருங்க, இந்த ஒரு கொடி தான் போதான், ஒரே ஒரு கொடி தான் போகுது.
ஒரே ஒரு கொடி தான் போகுது.
அந்த கொடியில பாருங்க அப்படியே இங்கிட்டு வருது, இந்த இணுக்கு இந்த இணுக்கு. இப்ப இந்த மேலையும் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா எல்லாமே நல்லா இருக்கு.
நல்லா
ஆனா நிறைய அதே மாதிரி இந்த டீ போடு.
நான் போய் டீ போடுறேன்.
இந்த பூ வந்து எப்போதுமே ஓயிறதே கிடையாது. எனி டைம் வந்து பூ பூத்துக்கிட்டே தான் இருக்கு அப்படியே. அது இந்த மழை வந்துச்சுன்னா நல்லா கொஞ்சம் இருக்கும். அதே மாதிரி கீழே செடிக்கு கொஞ்சம் நிறைய தண்ணி ஊத்துறோம்னு வச்சுக்கோங்களேன், பூ இன்னும் நல்லா கொஞ்சம் வளர்த்தி வளர்த்தியா இருக்கும். அதே வந்து எங்கேயாவது நம்ம ஊருக்கு போயிட்டு கொஞ்சம் தண்ணி கிண்ணி ஊத்த நாலு நேரம் நாலு இல்ல ஆள் இல்லாம இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப பாத்தீங்கன்னா பூ அப்படியே சின்னதாயிரும். ஆனா இதுக்கு நிறைய தண்ணி தேவைப்படுது.
ம்.
இன்னைக்கு பறிச்ச பூ இது.
ஆ.
இப்போ வந்து நம்ம என்ன கட்டின பூ எவ்வளவு இருக்குன்னு பார்ப்போம். கட்டின பிற்பாடு பார்ப்போம். இப்போ நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டோம். எல்லாம் வெந்துருச்சு, நல்லா சாஃப்டா இருக்கும். இப்போ நம்ம இதை எடுத்து ஒரு தட்டில் கொட்டி வச்சிடலாம். வந்து தட்டில் கொட்டி வச்சாச்சு. இப்போ நம்ம அதுக்கு பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்து நறுக்கி போட்டிருக்கிறேன். ஒரே ஒரு தக்காளி மட்டும் போட்டிருக்கிறேன். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம அந்த மாவுலேயும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறோம். இப்போ துண்டு வந்து இஞ்சி போட்டுக்கலாம்,
ம்.
அப்புறம் வந்து பூண்டு போட்டுக்கலாம், 4 வரமிளகாய். நான் வந்து காரத்துக்கு தகுந்தாப்புல போட்டுக்கிறேன்.
வாழ மரம்.
உங்களுக்கு காரம் வேணாலும் இன்னும் 2 போட்டுக்கோங்க. இல்லை காரம் கம்மியாக வேணால் குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கணும்னா 1 கூட போட்டுக்கலாம். அது மாதிரி நீங்கள் போட்டு செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம வந்து இதை அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
சத்தமா.
நம்ம எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு இன்னும் பொரியணும். கடுகு இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சதை நம்ம வந்து ஊற்றிக்கலாம். வாசனை போயிருச்சு. நம்ம ஏன்னா பச்சையாக அரைக்கிறதுனால நமக்கு வந்து வதக்காம அரைக்கிறதுனால நமக்கு அந்த வாசனை வரும். அதனால நம்ம பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் கிண்டிட்டு இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் போட்டுக்க வேண்டியதான். ஃபோனை வந்து சிம்மில் வச்சுட்டு இப்போ வந்து ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுட்டு இப்போ ஒரு 2 நிமிஷம் மட்டும் மூடி வைக்க வேண்டியதான். நம்ம அது வந்து ஊறணும்ல, அதுக்காக மூடி வச்சிடலாம். நம்ம வந்து இறக்கிடலாம். பாருங்க, நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து சாப்பிடலாம்.
சத்தமா.
இப்போ டீ எல்லாத்துக்கும் ஊத்தியாச்சு. எங்க 5 பேத்துக்கு. ஃபர்ஸ்ட் அப்பாய்க்கு. இந்த பை, இந்த பை. பை, இதை கொடுப்பா, இதை சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு பையன்.
கோதுமை மாவுல செஞ்சிருக்கேன். கோதுமை மாவுல.
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா? இந்தா டீ.
சர்க்கரை பண்ணுங்க.
பையன்.
சர்க்கரை பண்ணுங்க. வணக்கம். சர்க்கரை.
சக்கரை. கொழுக்கட்டை சூப்பரா இருக்கு. கோதுமை மாவு கொழுக்கட்டை.
சூப்பராக இருக்குது குழம்பு கொழுக்கட்டை.
சட்னி நல்லா இருக்கு. எனக்கு பிடிச்ச சட்னி.
அப்போ ஏதோ சொல்லுது போல இருக்குமா.
நீ பிரியங்கா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது.
நானும் சாப்பிட்டு பார்த்துறேன். சூப்பரா இருக்கு.
அங்கே இருக்க ஆளுக்கு பத்திரமா இருக்கு. நல்லா இருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. பாய்.